கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டீங்க, கிறிஸ்தவர் அவ்வளோதாங்க, ஜாதியே கிடையாது. முஸ்லீம் மதத்துக்கு போயிட்டீங்க, முஸ்லீம் அவ்வளோதாங்க, ஜாதியே கிடையாது. எல்லாரும் யார் வேணாலும் யாருக்கு வேண்டாம், யாருக்கு வீட்டில் வேணாலும் பொண்ணு எடுக்கலாம். இதை விட இந்துக்களை வந்து நீங்க, அதாவது இந்த இந்துக்களை கேவலப்படுத்துறதுன்னு சொல்றதை விட இந்துக்களுக்கு துரோகம் பண்றது வேற எதுவுமே இருக்க முடியாது. 5000 பேருக்கு திருமாவளவன் தமிழ்ல பேர் வச்சார்ல, எதுக்கு வச்சாருன்னு நினைக்கிறீங்க? பேரை பார்த்த உடனே கிறிஸ்தவன்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு நீ வந்து இந்துன்னு எப்படி சொல்றான்னு சொல்லிட்டு அப்படி நேரடியாக ஸ்ட்ரைட்டா கேட்க முடியும். யாரா இருந்தாலும் கேட்க முடியும். ஒரிஜினலா இந்து ஆதி திராவிடராக இருக்கக்கூடிய அந்த இந்துக்களுடைய பிழைப்பில் மண்ணை வாரி போடுறதுக்காக இந்த ஏற்பாடு. சுதந்திரத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் மதம் மாறினவங்களை விட சுதந்திரத்துக்கு பின்னாடி மதம் மாறினவங்க எண்ணிக்கை அதிகம். அதெல்லாம் இந்து மதத்துக்கு சம்பந்தப்பட்டது. மதம் மாறி போனாலே உனக்கு ஜாதியே கிடையாது. முதல் கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டாலே திமுகவுல உள்ள உப்பு போடு சோறுதுங்கிற உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடுற இந்துக்காரன் அவசியம் இதை யோசிக்கணுங்கிறது என்னுடைய பணிவான கோரிக்கை. நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வேண்டுகோள். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம். இந்த புக்கு எது சம்பந்தப்பட்டது அப்படின்னா, மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க தெரியுமா இந்த திராவிடிய மகன்கள், அவங்களுக்கு பதில் சொல்ற விதமாக எழுதப்பட்ட புத்தகம். 368 பக்கங்கள், 350 ரூபாய் இந்த புத்தகத்தினோட விலை. தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கு வாங்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபாய். மற்ற மாநிலங்களில் ஒரு புக்குக்கு வந்து கொரியர் செலவோடு சேர்த்து 450 ரூபாய் வரும். அவசியம் நீங்கள் இந்த புக்கை வாங்கி படிக்கணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். எனக்கு உதவி பண்ணுறதா நினச்சி கூட நீங்கள் வாங்குங்க. வாங்கிட்டோமே அப்படிங்கிறனால ஒரு அத்தியாயத்தை படிங்க, மற்றது தானாகவே நடக்கும். இதை நான் எல்லாருக்கும் சொல்ல முடியாது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5200க்கு மேற்பட்டவங்க வந்து இந்த புத்தகத்தை வந்து வாங்கியிருக்கீங்க. இது மாதிரி நீங்கள் உங்கள் நண்பர்களையும் வாங்க சொல்லுங்கள். இல்லை நீங்களே ஒரு 4 புக்கு 5 புக்கு 10 புக்கு வாங்கி நண்பர்களுக்கு கொடுக்க முடிஞ்சால் கூட கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அது மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு இது ஒரு சின்ன ஒரு வேலையாக இருக்குங்கிறது எனக்கு ஒரு திருப்திகரமாக இருக்கும். இல்லை எனக்கு உதவுறதா நினச்சி கூட வாங்க, கட்டாயம் வாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடுங்க. 9092345641, 9092345641. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. இதுதான் ஜிபே நம்பர் அல்லது ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்பிவிடுங்க. பணத்தை அனுப்புன ரெசிப்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் தயவு செஞ்சு போட்டு விட்ருங்க. புத்தகத்தை நான் அனுப்பி விட்றேன். நன்றி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் இயக்குனர் Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தமிழகத்தில இருந்து நான் முன்னாடி ஜாதி சான்றிதழ் வாங்கினேன்னா அதுல இந்து என்னோட ஜாதி என்னமோ அதுல குறிப்பிட்டு வரும். ஜாதி சான்றிதழ்ல அது என்ன மதம்ன்றது இருக்கும். ஆனா இப்போ திமுக அரசாங்கம் வந்த பிறகு இப்போ சமீப காலத்துல நம்ம பார்க்க முடிகிறது அந்த இந்துன்றதை காணும். என்ன ஜாதி, ஜாதி சான்றிதழ்ல ஜாதி மட்டும்தான் இருக்கும், மதம் இருக்காது அப்படின்றத ஏன் இந்த மாதிரி வந்து அந்த மதத்தை வந்து குறிப்பிடாமல் ஜாதியை மட்டும் குறிப்பிட்டு அந்த ஜாதி சான்றிதழ் வழங்குவதற்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
மிகப்பெரிய மோசடி, எத்துவாளித்தனம்.
ஸ்டாலின் அவர்களுடைய எத்துவாளித்தனம்னு சொல்லுவேன், பித்தலாட்டம்னு சொல்லுவேன். இதை விட இந்துக்களை வந்து நீங்க அதாவது இந்த இந்துக்களை கேவலப்படுத்துறதுன்னு சொல்றதை விட இந்துக்களுக்கு துரோகம் பண்றது வேற எதுவுமே இருக்க முடியாது. ஒரு விஷயம் தெரியுமா? எஸ்சிங்கிற பட்டியலில் ஒருத்தர் இந்துவா இருக்கிறது வரைக்கும் தான் இருக்க முடியும். இல்லை எஸ்சியோ எஸ்டியோ இல்லை எம்பிசியோ இதில் இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்துவா இருக்கிறது வரைக்கும் தான் அந்த பட்டியலில் அவங்க இருக்க முடியும். இப்போ நீங்கள் எஸ்சியா இருக்கக்கூடிய, அதாவது ஷெட்யூல் காஸ்ட்னு சொல்கிறோம்ல, அந்த தனி பிரிவில் இருக்கக்கூடிய எஸ்சி அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்கள் இந்து பறையர் இல்லைன்னா இந்து சாம்பவர் இந்த மாதிரிப்பட்ட ஜாதியில இருந்தால் தான் அவங்க வந்து அந்த பட்டியலுக்குள்ளே வர முடியும். நீங்கள் அதில் இந்து எடுத்து விட்டீங்கன்னா என்ன ஆகும்? வெறும் பறையர் சமுதாயம்னு வரும், இல்லைன்னா ஒரு சாம்பவர் சமுதாயம்னு வரும், வெறும் இது வரும். எல்லாருமே வந்து அந்த எஸ்சிக்குள்ளெல்லாம் கொண்டு வந்துருவாங்க.
இல்ல இப்ப
நீங்க கிறிஸ்தவ பறையர் அப்படின்னு சொல்லி சான்றிதழ் கொடுத்தாரு ஒரு வில்லேஜ் ஆஃபீஸர்னா அவங்க பிசியில் போய் நிற்பாங்க. அந்த ஜாதியை மென்ஷன் பண்ணும்போது கிறிஸ்தவருங்கிறத சொன்னா அவங்க போவாங்க, பிசிக்கு போயிடுவாங்க. நீங்க அவங்களுக்கு அது போடலை அப்படின்னு சொன்னா மொட்டையா போட்டுட்டீங்கன்னா நான் இந்துன்னு அவன் சொல்லுவான். நீ அதை அந்த மாதிரி ஒரு மோசடிக்கு ஆகத்தான் இந்த ஏற்பாடு. 5000 பேருக்கு திருமாவளவன் தமிழ்ல பேர் வச்சார்ல, எதுக்கு வச்சார்னு நினைக்கிறீங்க? தெரியாதனமா ஊர்ல உள்ளவங்க எல்லாம் வந்து கிராமப்புறத்துல உள்ளவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறின பட்டியலின சமுதாய மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜான்சன், ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரிஜினலான அந்த கிறிஸ்தவ பெயர்களை அவங்க வச்சுட்டாங்க. சர்ச்சில் என்ன பேரை சொன்னாங்களோ வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க வளர்ந்து படிக்க ஆரம்பிக்கும் போது வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட போகும்போது நான் இந்து ஆதி திராவிடர்னு அங்கே போய் எழுதி கொடுக்கும்போது அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார் வில்லேஜ் ஆஃபீஸர். இது பல கேஸுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ அவர் ரிஜெக்ட் பண்ணும்போது முக்கியமாக அவருக்கு தெரிஞ்சது என்னன்னா, பேரை பார்த்த உடனே அப்போ ஓட்டமா தெரியுது, பேரை பார்த்த உடனே கிறிஸ்தவன்னு தெரியுது. அப்போ பெலிக்ஸ் அப்படின்னா நீ கிறிஸ்தவனே அப்பட்டமா தெரியுது. அப்புறம் எதுக்கு நீ வந்து எப்படி நீ வந்து இந்துன்னு எப்படி சொல்றான்னு சொல்லிட்டு அப்படி நேரடியாக ஸ்ட்ரைட்டாக கேட்க முடியும், யாராக இருந்தாலும் கேட்க முடியும். அதனால அதை ஏமாத்துறதுக்காகத்தான் அறிவழகன்னு வச்சுட்டீங்கன்னா நான் இந்து தான் அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்துட்டீங்க. வில்லேஜ் ஆஃபீஸர் பார்க்குற அறிவழகன் அப்போ இந்துவாக தான் இருப்பான், ரைட். நீ ஜேம்ஸ்னு வச்சா தானே கண்டுபிடிப்பாரு, இல்லை அலெக்சாண்டர்னு வச்சா தானே கண்டுபிடிப்பாரு. ஜேம்ஸ் நான் இப்படி வச்சுட்டேன்ல, அப்போ வந்து அவங்கள கண்டுக்க மாட்டார். இதுக்காக வேண்டி ஒரு செய்த ஒரு மோசடி பித்தலாட்டம் தான் 5000 பேருக்கு தமிழ்ல பேர் வச்ச அந்த இது. இல்லைன்னா அவருக்கும் தமிழுக்கும் ரொம்ப பற்றுதலோ, என்ன பற்றுதல், என்ன இலக்கியம்லாம் படைச்சாரு கேளுங்க.
சனவரி,
சனவரி, ஆகஸ்ட், இதுதான் அவர் படைச்ச இலக்கியம்.
சுடாலின்
அதனால ஆமா, அப்ப அப்படியே ஸ்டாலினுக்கு அதை வைக்க வேண்டியது, சுடாலின்னு வைக்க வேண்டியது தானே, அதை மட்டும் ஏன் வைக்கல?
அவர் கட்சியில இருக்கக்கூடிய ஆலோசனவருக்கு பேர்.
ஆளூர் சானாவாசு, அதாவது அடுத்த துணை பொதுச் செயலாளர் வைக்க வேண்டியது தமிழ், அவருக்கு மட்டும் பொருந்தாத அந்த சட்டம், அது என்ன கணக்கு இது? இதுதான் இதே மாதிரி தான் இந்த இதுல குறிப்பாக பட்டியலின சமுதாயத்துல மதம் மாறி போனவங்களெல்லாம் அந்த பட்டியலுக்குள்ள கொண்டு வரணும். அப்போ கொண்டு வரும்போது என்ன ஆகும்? ஒரிஜினலா இந்துவா இருக்காமல பட்டியலுக்குள்ளால அவனுக்கு பொழைப்புல மண்ணை வாரி போடுறதுக்கு இந்த வேலை. ஒரிஜினலா இந்து ஆதி திராவிடராக இருக்கக்கூடிய அந்த இந்துக்களுடைய பிழைப்பில் மண்ணை வாரி போடுறதுக்காக இந்த ஏற்பாடு. ஏற்கனவே நாடார் அப்படிங்கிற சமுதாயத்தை நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா அவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு போனாங்கன்னா அவங்க எஃப்சி, அதை எம்ஜிஆர் காலத்தில் ஏதோ ஒரு எத்துவாளி, ஏதோ ஒரு அதிகாரி வந்து ஏதோ ஒரு ஜீவோ போட்டு இதை மாற்றினதா சொல்கிறாங்க. இப்போ வந்து எல்லாமே பிசியில் தான் இருக்கும். அவன் வந்து ஸ்ட்ரைட்டாக இந்து நாடார், கிறிஸ்தவ நாடார், ஏன்னா இது தைரியமாக போடுவாங்க. மதம் மாறுறதுக்கும் அதுதான் காரணம். எங்கள் சொந்தங்கள் நிறைய மதம் மாறி நாசமாக போனதுக்கு காரணமும், நீ மதம் மாறினவே நீ வந்து எஃப்சிக்கு போ, எஃப்சின்னு இருந்தில்ல, அது அதான் இருந்திருக்கு. அந்த சிஸ்டப்படி நீங்கள் வந்து சட்டத்தை கடுமைப்படுத்தி வச்சுருந்தாங்கன்னா நம்ம மதம் மாறினா நம்ம பிள்ளைகளுக்கு வந்து வேலை வாய்ப்பில் இடம் கம்மியாக கிடைக்குங்கிற ஒரு வேலை கிடைக்குதே இல்லையா அது ரெண்டாவது கதை. அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்காக வேண்டி கொஞ்சம் ஒரு சின்ன பிரேக் போடுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இது எதுவுமே இல்லை, திறந்து விட்டுட்டாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் மதம் மாறினவங்களை விட சுதந்திரத்துக்கு பின்னாடி மதம் மாறினவங்க எண்ணிக்கை அதிகம். இது கன்னியாகுமரி எங்கள் மாவட்டத்தினுடைய வரலாறு. அதனால அந்த மாதிரி அந்த நேரத்தில் ஒன்று செய்துட்டாங்க. இப்போ ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி ஒரு இதை போட்டு மொத்தத்தையும் சர்வநாசம் பண்ணுறதுக்காக அவர் பண்ற மத, அதாவது இடஒதுக்கீடே அப்போ நீங்கள் தூக்கணும். இடஒதுக்கீடே பேஸ்ட் ஆன் இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வு தான், ஜாதி பிரிவுகள் தான். ஏற்றத்தாழ்வுன்னு சொல்றதை விட ஜாதி, நீங்கள் ஏற்றத்தாழ்வுன்னு சொல்றீங்க, நான் பிரிவுன்னு சொல்றேன். எத்தனை ஜாதி இருக்கோ அந்த ஜாதி படிநிலைக்கு ஏற்றவாறு தான் நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இதெல்லாம் வச்சிருக்கிறதே அந்த அடிப்படையில தான். அதெல்லாம் இந்து மதத்துக்கு சம்மந்தப்பட்டது. மதம் மாதிரி போனாலே உனக்கு ஜாதியே கிடையாது. முதல் கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டாலே
அப்ப ஜாதி சான்றிதழ் இந்துக்களுக்கு மட்டும்தானே,
ஆமா இந்து மத அதான் முறை, அதுதான் முறை, அப்படிதான் கொடுக்கணும்.
அதனாலதான் இந்து போடலையே என்னமோ.
அதுதான் முறை, அதான் கொடுக்கணும். கிறிஸ்தவனுக்கு கிறிஸ்தவர்னு தான் ஜாதி சான்றிதழ் கொடுக்கணும். முஸ்லீம்னா முஸ்லீம்னு தான் கொடுக்கணும், அதான் முறை. அவங்களுக்கு நீங்க வந்து எஃப்சியில தான் சேர்க்கணும். ஏன்டா கேட்டீங்கன்னா நான் அப்படிதான் சொல்லுவேன் அதை. ஏன்னா அங்கே ஜாதியே கிடையாதுல்ல. நீங்க ஜாதி இதுக்கு உள்ளால உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படக்கூடியவங்க கீழ் ஜாதின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுமைப்படுத்திட்டாங்க, அடிமைப்படுத்திட்டாங்கன்னு சொல்லித்தான் நீங்க வந்து அவங்க கிட்ட போய் நீங்க இடஒதுக்கீடு வேணும், இவ்வளவு வருஷமா இவங்க வந்து காலங்காலமா பண்ணுனாங்க அப்படி கொடுத்து 10 வருஷத்துக்கு கொடுத்து கொடுத்து சுதந்திரம் அடைஞ்சு ஒரு 75 வருஷமும் போயிட்டு நடைமுறைப்படுத்தி அந்த வருஷ கணக்காக போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவை 10 ஆண்டுக்கும் அதை ரினியூவல் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்து மதத்துல தானே இருக்குது. மதம் மாறி போனால் தான் உங்களுக்கு ஜாதியே கிடையாது. கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டீங்க, கிறிஸ்தவர் அவ்வளோதாங்க, ஜாதியே கிடையாது. முஸ்லீம் மதத்துக்கு போயிட்டீங்க, முஸ்லீம் அவ்வளோதாங்க, ஜாதியே கிடையாது. எல்லாரும் யார் வேணாலும் யாருக்கு வேண்டாம், யாருக்கு வீட்டில் வேணாலும் பொண்ணு எடுக்கலாம். அப்படியே இருக்குன்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. அப்படித்தான் அவங்க சொல்றாங்க. அப்புறம் அது என்ன புண்ணாக்கு நீங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு எதுக்கு ஜாதி? நீ இங்க இருந்து மதம் மாறி போய் அங்கே போய் எஸ்சியாவே வாழ்றதுக்கு நீ இங்கே இருந்துட்டு போகலாமே, இந்து கோயிலே இருந்துட்டு போகலாமே, இந்துவாவே இருந்துட்டு வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு மதம் மாறணும்னு ஒரு கேள்வி வரும்ல. அதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அதனால இவங்க ஏமாத்துறதுக்காக ஒரிஜினலா இந்துவாக இருக்கக்கூடியவங்க பொழைப்பில் மண்ணை வாரி போடுறதுக்கு ஸ்டாலின் செய்கிற மிகப்பெரிய இந்துக்களுக்கு எதிரான துரோகம். அதை தான் இப்போ இது மூலமாக கொண்டு வந்து இப்போ ஆன்லைன்ல பண்றவங்களுக்கு அப்படி வருதான் சர்டிஃபிகேட். அதாவது இந்துங்கிற இந்து நாடார் அப்படின்னு போட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா வெறும் நாடார்னு தான் வரும். அப்போ அதே மாதிரி இந்து சாம்பவர்னு போட்டால் அது வந்து வெறும் சாம்பவர். சாம்பவர்னா எங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் பட்டியலின சமுதாயத்துக்கு உள்ள பேர் அதுதான். ஸோ அங்கே உள்ள பறையர் சமுதாயத்துக்கு அங்கே எங்களுக்கு சாம்பவர்னு, அது இதை விட கொஞ்சம் நல்ல பேருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதை அப்படிதான் சொல்லுவாங்க. நல்லா இருக்கும் அந்த பேரே, நல்லா தான் இருக்கும். அது சாம்பவர், அது ஒரு முனிவருடைய பேருன்னு நினைக்கிறேன். முனிவருடைய பேர் தான். தென்காசி மாவட்டத்துக்கு போனீங்கன்னா சாம்பவர் வடகரை அப்படிலாம் கூட அங்கே இருக்கும். ஒரு முனிவருடைய கோயிலெல்லாம் கூட அதில் வருது. அதனால அந்த பேரில் அவங்க அங்கே இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ இது எல்லாமே மாற்றணும். மாற்றணும்னா நீங்கள் ஒரு சின்ன இது பாருங்க, இது ஜியோ போட்டாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது, வெளியே வந்த மாதிரி தெரியல. எவ்வளவு கிரிமினல் வேலை பார்த்து இப்படி பண்ணுறாங்க. அதான் இந்து விரோத திமுக. அது எந்த காலத்திலையும் திருந்தாது, எல்லா காலத்திலையும் இந்துக்களுக்கு எதிராக தான் பண்ணணும். இதை யோசிக்க வேண்டியவனே இந்துக்காரன் தான். திமுகவில் உள்ள உப்பு போடு சோறுதுங்கிற உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடுற இந்துக்காரன் அவசியம் இதை யோசிக்கணுங்கிறது என்னுடைய பணிவான கோரிக்கை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.